ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நான் ஒரு கால் கிலோ வெண்டைக்காய் இருக்கும், இதை எடுத்திருக்கேன். இதில் வெண்டைக்காய் சில்லி செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதை வந்து ரெண்டு சைடும் கட் பண்ணி எடுத்துடலாம். கட் பண்ணிவிட்டு இது ரொம்ப நீளமாக இருக்குது, ரெண்டாக கட் பண்ணிக்கலாம். ரொம்ப பெருசாகவும் இல்லாத சின்னதாகவும் இல்லாமல் இது மாதிரி கட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் இப்படி கட் பண்ணி எடுத்துடலாம். எல்லாத்தையும் கட் பண்ணியாச்சு. இப்போ இந்த மாதிரி உதிர்ற விதையை நம்ம எடுத்துடலாம். ஒரு பவுல் எடுத்துக்கலாம். அதில் ரெண்டு ஸ்பூன் பெரிய ஸ்பூனில் அரிசி மாவு, ரெண்டு ஸ்பூன் சோள மாவு, ஒரு ஒன்றரை ஸ்பூன் கடலை மாவு, கொஞ்சமாக மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை அரை டீஸ்பூன் கரம் மசாலா தூள் சேர்த்துருக்கேன். இதை எல்லாத்தையும் ஒன்றா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இதுக்கு தேவையான சால்ட்டையும் நான் சேர்த்துட்றேன். இப்போ வெண்டைக்காய் எடுத்து இதில் போட்டுடலாம். எல்லாத்தையும் ஒன்றா நல்லா கலந்து விட்டுறலாம். தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே தெளித்து பெரட்டி விட்டுறலாம். எல்லாத்தையும் மசாலாலாம் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி பெரட்டி வச்சாச்சு. ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி அடுப்பில் வச்சிடலாம். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. சூடான பின்னாடி ஸ்டவ்வை வந்து மீடியமாக வச்சுக்கோங்க. இதில் போட்டு பொரிச்சு எடுத்துடலாம்.
வேகட்டும். அப்படியே திருப்பி திருப்பி விட்டு வேக வைக்கலாம். வெந்துருச்சு, எடுத்துடலாம். நல்லா கலராக வெண்டைக்காய் சில்லி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள், எவ்வளோ நல்லா இருக்குது. நான் இருக்கிறதையும் போட்டு பொரித்து எடுத்துடலாம். நல்லா மொறு மொறுன்னு வெண்டைக்காய் சில்லி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் எல்லாத்துக்கும் குட்டீஸுங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க, எல்லாத்துக்கும் செஞ்சு கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.